Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கால்நடை வளர்ப்புக்கு கடன் கொடுக்குறாங்க. அதை வந்து எந்த வங்கியில் நம்ம வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு தான் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எல்லாருமே வந்துட்டு கிராமத்தில் இருக்கும்போதெல்லாம் அவங்களுக்குன்னு கொஞ்சம் இடம் இருக்கும். நம்மளும் வந்து ஒரு சில கால்நடைகளை வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை இருக்கும். அதுக்கு கவர்மெண்ட்லேயே வந்து உங்களுக்கு வந்து லோன் தராங்க. விவசாயத்தோட முக்கிய உப தொழிலாக விளங்கும் கால்நடை வளர்ப்பு தொழிலுக்கு வந்து பல விவசாயிகள் வந்து ஈடுபட்டு வராங்க. பலரும் தங்கள் கால்நடை பண்ணையை வந்து விரிவாக்கம் செய்ய கடன் வழங்கி உதவி வருகிற பாரத் ஸ்டேட் வங்கி. இந்த வங்கியில் கால்நடை வளர்ப்புக்கு கடனுக்கு எப்படி விண்ணப்பிக்க அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். கால்நடை தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நிலையில் விவசாயிகள் வந்து பலரும் கால்நடை வளர்ப்புக்கு அதிக முக்கியத்துவம் தராங்க. மேலும் கால்நடைகளில் கழிவுகள் விவசாயத்திற்கு மிகச்சிறந்த உரமாகவும் பயன்படுது. இந்த நிலையில் விவசாயம் கலந்த கால்நடை வளர்ப்புக்கு விவசாயிகள் வந்து பலரும் முன்வர வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக இந்த ஸ்கீமை வந்து கொண்டு வந்திருக்காங்க. கால்நடை வளர்ப்பை பெரிய அளவில் விரிவாக்கம் செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். இருப்பினும் இதற்கான பொருள் செலவை சமாளிக்க பல விவசாயிகளால் முடியல. ஆகையால் தான் பாரத் ஸ்டேட் வங்கி வந்து கால்நடை வளர்ப்பு கடனை வந்து கொடுக்குறாங்க. இது வந்து விவசாயிகளுக்கு ஒரு பெரிய ஆதரவாகவும் இருக்குது. இந்த கால்நடை வளர்ப்பு கடன் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாரத் ஸ்டேட் வங்கி பல்வேறு வகையான கடன்களை பொதுமக்களுக்கு வந்து கொடுத்துட்டு வராங்க. அதில் ஒன்று தான் வந்து இந்த கால்நடை விவசாயிகளுக்கு உதவும் வகையில் கால்நடை வளர்ப்பு கடனை வந்து வழங்கி தர வராங்க. கால்நடை வளர்ப்பு மற்றும் மீன் வளத்திற்கான கிசான் கிரெடிட் கார்டு கடன் கால்நடை வணிகத்தை மேம்படுத்த வடிவமைக்கப்பட்டுள்ள மத்திய அரசின் பிரதான் மந்திரி யோகா யோஜனாவுடன் தொடர்புடைய விவசாய கடன் என்ற இரு வழிகளில் SBI வங்கி இந்த கால்நடை கடனை வந்து கொடுக்குறாங்க. இதுக்கு தகுதியானவர்கள் யாருன்னா இந்திய குடிமகனாக இருக்கணும். குறிப்பாக அவங்களுக்கு 18 வயது நிறைவடைந்தாவே போதும், அவங்க வந்து இந்த லோனை வந்து வாங்கிக்கலாம். ஏற்கனவே கால்நடைகளை வளர்த்து வருபவர்கள் மட்டுமே தங்கள் பண்ணைகளை விரிவாக்கம் செய்ய விண்ணப்பிக்க முடியும் அப்படிங்கிறத வந்துட்டு ஒரு முக்கியமான இதாக கொடுத்துருக்காங்க. அவங்கக்கிட்ட சொந்தமாக ஆல்ரெடி இருக்கணும், அதை விரிவுபடுத்த தான் அந்த கால்நடை கொடுக்குறாங்க. உங்கள் மீது எந்த கிரிமினல் வழக்கும் இருக்கக்கூடாது. சிபில் ஸ்கோர் வந்து நல்ல நிலையில் இருக்கணும். ஆல்ரெடி வேறு ஏதாவது கடன் வாங்கி உங்களுடைய சிபில் ஸ்கோர் வந்து குறைஞ்சி இருந்தது அப்படின்னா இந்த லோன் தரமாட்டாங்க. தேவையான ஆவணங்கள் பார்த்தீங்கன்னா 2 பாஸ்போர்ட்டு அளவு புகைப்படங்கள், அடையாள சான்றுகள் எதனா ஒன்று, முகவரி சான்று, ஏற்கனவே கால்நடை வளர்ப்பில் ஈடுபடுபவர்கள் அதற்கான சான்றிதழ் வந்து சமர்ப்பிக்க வேண்டும். குறைந்தபட்சம் 6 மாதங்களுக்கான ஸ்டேட்மெண்ட், அதாவது வருமான சான்றிதழ் வந்துட்டு உங்களுக்கு இருக்கணும். இது வந்து எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா, கால்நடை வளர்ப்பு கடனை விண்ணப்பிக்க விரும்பினீங்க அப்படின்னா தேவையான ஆவணங்களை எடுத்து சென்று அருகில் உள்ள பாரத் ஸ்டேட் வங்கியை வந்து நீங்கள் போயிட்டு அங்கே இருக்க மேனேஜரை பார்த்து அவங்கக்கிட்ட வந்து இந்த லோனை பற்றி கேட்டிங்கன்னா அவங்களே உங்களுக்கு அப்ளை பண்ணி தருவாங்க. இந்த கால்நடை வளர்ப்பு கடன் மூலம் வந்து கோழி வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு, மாடு வளர்ப்பு, மீன் வளர்ப்பு மற்றும் பால் பண்ணை போன்றவற்றை பெரிய அளவில் வந்து தொடங்குறதுக்கு இது விவசாயிகளுக்கு மிகவும் பெரிய இதாக இருக்கும். இதில் வந்து குறிப்பிட்ட வரை 2 லட்ச ரூபா வரையும் வந்து உங்களுக்கு கடன் கொடுக்குறாங்க. இது வந்து எல்லா விவசாயிகளுக்கும் ஒரு முக்கியமான யூஸாகவும் இருக்கும். மறக்காமல் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள்.
உங்களுடைய ஆதரவு இந்த சேனலுக்கு தெரிவிக்கணும்னா உங்களுடைய சப்ஸ்கிரைப் இந்த சேனலுக்கு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.